Hi friends, நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நீயா நானா அப்படிங்கிற மாதிரி தான் போட்டி வந்து நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். malli ஒரு பக்கம் வந்து ராஜி ஒரு பக்கம் வந்துட்டு அவங்கவுங்க சைடில் வந்துட்டு அவங்க போராடிட்டு தான் இருக்காங்க. ராஜிக்கு மெயினாக வந்து விஜயோட சொத்துக்கள் வேணும் அப்படிங்கிறது தான் பயங்கர எண்ணங்கள்லாம் போயிட்டுருக்கு. அண்ட் then malli வந்து எப்படியாவது விஜயை காப்பாற்றணும்னு வந்து போராடிட்டு இருக்காங்க. ஸோ அதில் மெயினாக ஜெயிக்கிறது யார் அப்படிங்கிறத கொஸ்டின் மார்க்கு. அதுக்கு வந்து சவாலாக வந்து malli வந்து ராஜி கிட்ட பயங்கரமாக சவாலாக தான் காமிக்கிறாங்க. எப்படியாவது நான் அவரை வந்து போராடி கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராஜியோட வக்கீல் வந்து and then Vijay and Raji and malli இவங்க 4 பேர் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு இந்த கம்பெனி பொறுப்பெல்லாம் யார் ஏற்கிறது அப்படிங்கிற மாதிரி பேச்சு வந்துட்டுருக்கு. ஸோ அப்போ வந்து malli வந்து ராஜியை வந்து malli யை வந்து ஏற்க சொல்லுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேண்டாக்கா, malli என்னையே வந்து அசால்ட்டாக வந்து ஏமாற்றிட்டாங்க, malli யை வந்து இதில் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க, வேண்டாம், இந்த பொறுப்புகள் எல்லாம் வந்து நீயே ஏற்றுக்கோ, நீயே வந்து மேனேஜ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வக்கீல் கிட்ட விஜய் கேட்குறாரு. அதுக்கு வந்து இதில் நீங்கள் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெத்து பத்திரத்தில் சைன் பண்ண சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ராஜியே கேட்குறாங்க, என்னது வெறும் பேப்பராக இருக்குது, இதில் எப்படி நான் சைன் பண்ணுறது, வேறு வழியே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கும் வந்து கேட்டுட்டு சரி ஓகே சைன் பண்ணலான்ற விஜய் நினச்சிட்டு இருக்கும்போது malli வந்து தயவு செஞ்சு சைன் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் வந்து விஜய் சைன் பண்ணிடுறாரு. அவங்க முடிஞ்ச வரைக்கும் தடுக்க தான் பார்க்குறாங்க. வேண்டாங்க இதெல்லாம் நம்பாதீங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் சைன் பண்ணுறதுனால வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு போலீஸ் வந்து அவங்களோட ஜீப்பில் விஜயை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ராஜி வந்து malli கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போவே பாத்தியாடி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, என் தம்பி நீட்டுற இடத்துல எல்லாம் கை காமிக்கிற இடம் நீட்டுற இடத்துல எல்லாம் வந்து சைன் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் malli யும் வந்து நீ எல்லாம் ரொம்ப ஆடிட்டு இருக்காத, மேலேருந்து கீழே விழுந்த அப்படின்னா இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கேருந்து malli யை பிடிச்சி தள்ளி விட்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. malli வந்து கூடிய விரைவிலே வந்துட்டு விஜயை வந்து மீட்டு எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைக்கப்படுது. ஏன்னா அவங்க தனியாக வக்கீலை மீட் பண்ணி பேசுவாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இக்கட்டான நிலைமையில தள்ளியிருக்காங்க. இப்போ வந்து அவங்க ராஜியக்கா கண்டிப்பாக வந்துட்டு விஜய் வந்து ஜெயிலேருந்து எடுக்க மாட்டாங்கங்கிறது malli க்கு தெரியும். ஆனால் விஜய்க்கு தெரியாது. என்னதான் சொன்னாலும் அவருக்கு புரியல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து malli வந்துட்டு அவங்க கம்பெனி வந்து சீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் then Vijay வந்து அங்கேருந்து ஜெயிலேருந்து மீட்டு கொண்டு வரணுங்கிற மாதிரி ரெண்டு விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு முயற்சிகளை வந்து மேற்கொண்டுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.